ஐயோ பாஸ்டர், இப்படி பண்ணலாமா?
அந்த ஆரஞ்சு கலர் சுடிதார் நீங்க தான்.
பேரை சொல்லி தீர்க்க தரிசனம் சொல்றவங்கள வேதத்துல பார்த்துருக்கோம். ஆனா நம்ம ஐயா வந்து ட்ரெஸ்ஸோட கலர்களை சொல்லி தீர்க்க தரிசனம் சொல்லுவாரு. இவர் போலவே இன்னொருத்தரும் தீர்க்க தரிசனம் சொல்ல இருப்பாருங்க.
கொஞ்ச நாட்களுக்கு முன்பதாக கையில பிரச்சனையாகி கையில கட்டு போட்டு இப்படி யாராவது இருந்தீங்களா?
ஐயா வந்து தீர்க்க தரிசனம் சொல்றதையே மக்கள்கிட்ட கேட்டுதான் சொல்லுவாரு. இந்த மாதிரி கட்டு போட்டு யாரா இருந்தீங்களான்னு கேட்கிறாரு. இந்த மாதிரி கட்டு போட்டு இருந்தவங்கள ஆண்டவர் காமிக்கிறாரு, நீங்க தான் அந்த கட்டு போட்டு இருந்தவங்கன்னு டைரக்டா சொல்ல மாட்டாரு.
உங்க வீட்டுல இல்ல எஸ் சம்பந்தப்பட்ட பேர் ஏதாவது உங்களுக்கு?
இவரு உங்க வீட்டுல எஸ் சம்பந்தப்பட்ட பேர் யாரா இருக்கீங்களான்னு கேட்டு அவங்க ஏதோ ஒரு பேரை சொல்லிட்டாங்க. இப்போ அந்த பேரை வச்சு என்ன காமிச்சாருன்னு சொல்றாருன்னு பாருங்களேன்.
ஏன்னா நான் உங்களை பார்த்தோன்னா ஆண்டவர் சர சரன்னு காமிச்சார், அதான் நான் உங்களை கூப்பிட்டேன்.
அவங்கள பார்த்த உடனே சர சரன் தான் ஆண்டவர் காமிச்சிருக்காரு. அப்புறம் ஏன் எஸ் சம்பந்தப்பட்ட பேர்னு கூப்பிட்டாரு ஐயா? சர சரன்ற பேரை காட்டாருன்னு சொல்லிடலாமே. ஏன்னா அவங்க எஸ் சம்பந்தப்பட்ட பேருன்னொடனே அவங்க சரஸ்வதியோ சரண்யாவோ இல்லை சரவணனோ இல்லை சரண்ராஜோ ஏதோ ஒரு பேரை சொல்லிட்டாங்க. உடனே இவரு சரன்றதை ஆண்டவர் காமிச்சாருன்னு போய் சொல்றாரு.
அதான் எஸ் சம்பந்தப்பட்ட பேரு, ரைட்டு. அவர் மேல இருக்கிற ஒரு பெரிய கம்ப்ளைண்ட் ஆண்டவர் கேன்சல் பண்றதை நான் பாக்குறேனே.
இவர் ஏதோ கம்ப்ளைண்ட்டை கேன்சல் பண்றோன்னு அவங்க பாக்குறாங்க, என்ன கம்ப்ளைண்ட்டுன்னு. உடனே அதை எப்படி மாத்துறாருன்னு பாருங்க.
அவர் மேல இருக்கிற சாபனை காலையில உடையுது.
உடனே அதை சாபமா மாத்தி சாபம் இன்னைக்கு வந்து உடையுது அப்படின்னு எடுத்துன்னு வராரு. ஐயா, ஆண்டவர் தான் எல்லாரோட சாபத்தையும் எல்லாரோட பாவத்தையும் சிலுவையிலே கேன்சல் பண்றாருயா. சரி, இவரை மாதிரியே வாய்க்கு வந்ததுன்னா உளறி தீர்க்க தரிசனன்ற பேர்ல இவர் எப்படி தீர்க்க தரிசனம் சொல்றாருன்னு பார்ப்போம்.
கொஞ்ச நாட்களுக்கு முன்பதாக கையில இப்படி கட்டு போடுவாங்க தெரியுமா? நீங்க இருந்தீங்களோ?
என்னையா நீங்க திரும்ப திரும்ப நீங்க இருந்தீங்களோன்னு கேக்குறீங்க? நீங்க கையில கட்டு போட்டிருந்தீங்களே, ஆண்டவர் என்ன காட்டுறாருன்னு சொல்லுங்க. ஒரு வேளை சொல்லி அவங்க இல்லைன்றவாங்களோன்னு ஒரு பயம் தானே உங்களுக்கு.
வாங்க வாங்க வாங்க. இப்போ கர்த்தருக்கு, நம்முடைய கர்த்தருக்கு மகிமை செலுத்தி கை தட்டணுமா இல்லையா?
ஐயா, நீங்க உண்மையாவே தீர்க்க தரிசனம் சொல்லியிருந்தா மக்களே கை தட்டிருப்பாங்க. சரி, உங்களுக்கு கை தட்டு வாங்கணும். சரி, அவங்களே தட்டிட்டாங்க, மேல சொல்லுங்க.
நீங்களுமா?
இந்த தீர்க்க தரிசனத்தை நினைச்சு நினைச்சு நானே ஒரு அரை மணி நேரம் சிரிச்சுக்கிட்டு இருந்தேன்.
ஐயா, நீங்க சிரிச்சது மட்டும் இல்லையா, இப்ப உங்களோட தீர்க்க தரிசனத்தை பார்த்து ஊரே சிரிக்க போகுது.
நான் கொஞ்ச நேரம் முழங்கால, இன்னைக்கு ரொம்ப நேரம் முழங்கால இருந்துட்டு எழும்பி என் சேர்ல உட்கார்ந்து இருக்கிறேன். அந்த வரம் அப்படியே தொலைச்சிக்கிட்டு போகுது.
ஐயா, அந்த வரம் அப்படியே தொலைச்சிட்டு போறதுக்கு அது என்ன அணுகுண்டா?
ஒரு நபரை என் முன்னால கர்த்தர் கொண்டு வர்றாரு. அந்த ஆளு கொஞ்ச நாளைக்கு முன்னதாக நான் அவரை சந்திக்கும் போது கையில இப்படி கெட்டு போட்டிருந்தார்.
ஐயாக்கு தரிசனத்துல ஒரு ஆளு கையில கட்டு போட்டுற மாதிரி ஆண்டவர் காமிச்சிருக்காரு. ஆனா இங்க கட்டு போட்டேன்னு சொல்லி வரவங்க யாருன்னு பாருங்க.
ஒரு கைக்கு கட்டு போட்டிருந்தார். அந்த கட்டு போட்ட அந்த கையை ஹைலைட் பண்ணி காட்டுறார் தேவன். அந்த தீர்க்க தரிசனத்தை நினைச்சு நானே சிரிச்சுக்கிட்டு இருந்தேன், இது என்ன தீர்க்க தரிசனம்?
ஐயா சீக்கிரம் சொல்லுங்கய்யா, கேட்டு நாங்களும் சிரிக்கிறோம்.
வந்திருக்காங்க. கையில இப்படி கட்டு போட்டிருந்தீங்களா? இந்த பெல்ட் மாதிரி போட்டிருந்தீங்களா? நினைச்சு பார்த்தோமா இப்படி ஒரு தீர்க்க தரிசனம் வரும். நீ பிரச்சனையை சொல்லுவாங்க, ஃபேமிலியை சொல்லுவாங்க, பேர் சொல்லி கூப்பிடுவாங்க. இது என்ன தீர்க்க தரிசனம்?
இது என்ன தீர்க்க தரிசனம்னு நீங்க தான் சொல்லணும் மக்களுக்கு. சரி, ஒரு ஆளு கையில கட்டு போட்டு உங்களுக்கு ஆண்டவர் காமிச்சாரு. ஆனா இங்க ஒரு லேடி வந்திருக்காங்க கட்டு போட்டு. ஆனா வந்தது ஒரு லேடி இல்ல, இன்னொரு லேடி ஒருத்தவங்க வராங்க பாருங்க.
நீங்களும் கட்டு போட்டிருந்தீங்களா? கையில இப்படி இல்ல, இப்படி பெல்ட் போட்டிருப்பாங்க.
ஐயாவுக்கு என்ன பேசுறதே தெரியல. ரெண்டு பேரும் வந்தோடனே சரி ஐயா பொத்தாம் பொதுவுல யாருன்னா ஒருத்தர் இனிமேல் கையில கட்டு போட்டிருப்பாங்க அப்படின்னு நினைச்சு சொன்னாரு. ஆனா இங்க வந்தது ரெண்டு லேடி வந்து கையில கட்டு போட்டிருந்தேன் அப்படின்னு வந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் கட்டு போட்டேன்னு சொல்லி வந்தவங்களுக்கு ஐயா என்ன தீர்க்கதரிசனம் சொல்றாருன்னு பார்க்கலாம்.
கையில கட்டு போட்டு இது என்ன தீர்க்க தரிசனம்? இதுல ஒரு காரியத்தை நீங்க எல்லாரும் உணரணும். என்ன தெரியுமா?
அப்படி உணர்றதுக்கு இதுல என்ன இருக்கு?
அது கூட கர்த்தருக்கு தெரியுமா? கையில கட்டு போட்டுக்கிட்டு கை உடைஞ்சு போயிருக்கு, இது கூட கர்த்தருக்கு தெரியுமா?
கர்த்தருக்கு கையில கட்டு போட்டு வந்தது தெரியும், உங்களுக்கு தெரியுமான்றதுதான் கேள்வி. உங்களுக்கு கையில கட்டு போட்டுருந்தாங்க தெரிஞ்சிருந்தா நீங்க கை காமிச்சு நீங்க கையில கட்டு போட்டிருந்தீங்களே உங்களுக்கு ஆண்டவர் ஒரு விஷயத்த சொல்ல சொல்றாருன்னு சொல்லிடணும் நீங்க.
கர்த்தர் மேல ஒரு பயம் வரணும் உங்களுக்கு. ஆமா, எனக்கு தெரியுமா அவங்க கட்டு போட்டுக்கிட்டு கையை அப்படி வச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னு எனக்கு தெரியுமா? கர்த்தருக்கு எல்லாம் தெரியும்.
ஐயா, நீங்க சொன்ன தீர்க்க தரிசனத்தை பார்த்து மக்கள் எல்லாம் பயந்து ஆண்டவர்கிட்ட மனம் திரும்பிட்டாங்கய்யா. இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கும் ஐயா சொன்ன தீர்க்க தரிசனத்தை பார்த்து பயம் வந்துச்சான்னு கமெண்ட் பண்ணுங்க.
ஆ, நீங்க எல்லாரும் வாலண்டியர்ஸா? நீங்க வாலண்டியர்ஸ். உங்களுக்காக ஜெபம் பண்றேன். உங்களுக்கு இன்று வருகிற வார்த்தை என்னன்னா, திறந்த வாசலை உங்களுக்கு வைத்திருக்கிறேன்.
ஐயா, இவங்களுக்கும் திறந்த வாசல தான் ஆண்டவர் வச்சிருக்காரா? போன வீடியோல ஐயா இதே மாதிரி உருட்டு உருட்டுன உருட்டுனாரு ஒரு லேடியை கூப்பிட்டு. என்னன்னா, உங்க புருஷன் உங்களை விட்டு ஓடி போயிட்டானா, உங்களுக்கு திறந்த வாசல வச்சிருக்கேன்னு சொல்லி உருட்டு உருட்டுன்னு உருட்டுனாரு. இப்போ இந்த கையில கட்டு போட்டதை உங்களை கூப்பிட்டோம், அதே திறந்த வாசல் தான் வச்சிருக்காராம். அதுக்கு பொத்தாம் பொதுவா எல்லாருக்கும் திறந்த வாசல் வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம் இல்லையா? சரி, ஐயா வல்லமே ஜெபம் பண்ண போறாரு.
Lord Jesus, touch the power, the power.
ஐயாவுக்கு தீர்க்க தரிசனமும் சொல்ல தெரியல, வல்லமையோ இறங்க தெரியல. இப்ப எப்படி வல்லமை இறங்குறதுக்கு பாடா படுறாருன்னு பாருங்க.
Lord, the anointing. Touch the power, the power, the power. உட்கார வச்சு.
ஐயாவும் எப்படின்னா வல்லமைனால அவங்கள உட்கார வச்சிடலாம் பார்த்தாரு. அவங்களா உக்காரல. அதனால நீங்களா உட்கார வைங்கன்ட்டு அடுத்து போறாரு பாருங்க.
நீங்களும் கெட்டு போட்டிருந்தீங்களா? கையில் இப்படி இல்லை, இப்படி பெல்ட் போட்டிருப்பாங்க.
இவங்களுக்கு தீர்க்க தரிசனம் சொல்ல பத்தி அடுத்த வீடியோல பார்க்கலாம். இங்க நம்ம ஜான் ஜெபராஜி தீர்க்க தரிசனம் எப்படி சொல்லணும்னு சொல்லி தராரு பாருங்க.
என் சர்ச்சில் நான் ஒரு நாள் விசுவாசத்தை குறித்து பேசிட்டு, இன்னைக்கு யாரெல்லாம் தீர்க்க தரிசனம் சொல்ல போறீங்கன்னு கேட்டேன்.
ஐயா, தீர்க்க தரிசனம் சொல்லணும்னு விசுவாசத்துல யாருன்னா வந்தாங்களா?
இந்த முதிர்ந்த பெந்தேகோஸ்தே ஹாட்டா ராகா சிம்பாட்டா அவங்கெல்லாம் அமைதியா இருந்துட்டாங்க. அவங்க என்ன யோசிச்சாங்க, இதற்காக எவ்வளவு பரிசுத்தமாக இருக்க வேண்டும்.
முதிர்ந்த பரிசுத்தவான்களுக்கு தான் விசுவாசம் இல்லாம போயிடுச்சு. யாருன்னா விசுவாசிச்சு வந்தாங்க நீ சொல்றதை கேட்டு?
புதுசா வந்த ஒரு பொம்பளை,
என்னது, புதுசா வந்த ஒரு பொம்பளையா? என்னையா இவ்வளவு கேவலமா பேசுறீங்க?
ஒரு லேடி கை தூக்கிருச்சு. தெரியாம கை தூக்கிருச்சு, ஏதோ கொடுக்காங்கன்னு கை தூக்கிருச்சு.
இப்போ அந்த லேடி நீங்க விசுவாசத்தை குறித்து பேசினத ஒண்ணுமே தெரியாம ஏதோ குறுக்குறாங்கன்னு கையை தூக்குச்சு. அந்த லேடி விசுவாசத்தினால கை தூக்கல. இதை நீங்களே ஒத்துக்கிறீங்க, அப்படிதானே?
நான் சொன்னேன், அந்த கடுகளவு விசுவாசம் எனக்கு போதும், முன்னால வா.
ஐயா, இப்ப நீங்க தான் சொன்னீங்க அது ஏதோ குறுக்குறாங்கன்னு கையை தூக்கிச்சு அப்படின்னு சொல்லிட்டு கடுகளவு விசுவாசம் இருந்தா போதும் வான்னு சொல்லிட்டீங்களா? ஓ, கையை தூக்குனா கடுகளவு விசுவாசம் இருக்குன்னு நீங்களே முடிவு பண்ணிப்பீங்களா?
நான் உடனே கை மேல தலை மேல கையை வச்சு சொன்னேன், நீ இன்னைக்கு தீர்க்க தரிசனம் சொல்லுவ.
ஐயா, அந்த தீர்க்க தரிசனத்துக்காக தான் வெயிட் பண்ணுகிறோம். சீக்கிரம் சொல்ல சொல்லுங்க.
சொல்லிட்டு கையில மைக்கை கொடுத்துட்டேன். கவனிங்க, கையில மைக்கை கொடுத்துட்டேன். கொடுத்த உடனே நீங்க கை கீழே கொடுக்கணும், நீங்க கை தூக்கி தான் வைக்கணும்.
இங்க ஒருத்தர் கையை தூக்கியே வச்சுருந்தார்ல, இவர் யாரு, இவரை எப்படி இவர் ஏமாத்தினுறாரு எல்லாம் அடுத்த வீடியோல தெளிவா பார்க்கலாம். இப்போ அவங்கள எப்படி தீர்க்க தரிசனம் சொல்ல வைக்கிறாருன்னு பார்க்கலாம்.
கொடுத்துட்டேன். அது என்ன செய்யறது? நான் சொன்னேன், இயேசுவை நம்புறியா? நம்புறேன். அது ஒண்ணுதான் குவாலிஃபிகேஷன், அது ஒண்ணுதான் தகுதி. அவர் உன்கிட்ட பேசுவார், உனக்கு கேட்கும். சரி, கண்ணை மூடு, கண்ணை மூடி ஒரு பேர் சொல்லு. எனக்கு ஒரு பேர் தெரியுது. என்ன பேரு? ராஜி அப்படின்னு ஒரு பேர் தெரியுது.
ஐயா சூப்பர்யா, புதுசா வந்த ஒருத்தவங்கள தீர்க்க தரிசனமே சொல்ல வச்சிட்டீங்க. யாரு அந்த ராஜி?
ராஜி வேற யாரும் இல்ல, அவ பக்கத்துல உட்கார்ந்திருந்த இன்னொரு லேடி.
ஐயா பக்கத்துல உட்கார்ந்து உங்க பேரை சொல்றதா தீர்க்க தரிசனம் ஐயா? அப்படி என்ன உங்களுக்கு தீர்க்க தரிசனம் சொன்னாங்க?
உன்ட ஆண்டவர் என்ன சொல்றாரு சொல்லு அப்படின்னு. உடனே இது உங்க பையனுக்கு அந்த இன்ஜினியரிங் காலேஜ்ல சீட்டு கிடைக்கும்.
ஐயா சரியான தீர்க்க தரிசனையா. பக்கத்திலே உக்காந்துருக்காங்க, அவங்க பேர் இவங்க கேட்டு தெரிஞ்சு இருந்திருப்பாங்க, ராஜின்னு சொல்லியிருப்பாங்க. எதுக்காக இங்க வந்திருக்கீங்கன்னு கேட்டிருப்பாங்க. இந்த மாதிரி பையனுக்கு இன்ஜினியரிங் காலேஜ் சீட்டு வரைக்கும் வந்திருக்கேன்னு சொல்லியிருப்பாங்க. இதை வந்து இவங்க கேட்டுட்டு உங்க பையனுக்கு இன்ஜினியரிங் காலேஜ் சீட்டு வரைக்கும் அப்புறம் தீர்க்கதரிசனம் சொல்லிட்டாங்களையா, சூப்பர்யா.
இப்ப நான் சொல்றேன், ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சர்ச்சுக்கு வந்த அவங்களுக்கே அவ்வளவு நடக்கும்னா, இத்தனை நாள் அவர் பிரசன்னத்துல உட்கார்ந்து அவர் வார்த்தையை கேட்டு ஷீரா ஹன்சாரபா.
ஐயா மாதிரி ஷீரா அந்த ரபான்னு சொல்லி அந்நிய பாஷை பேசி கள்ள தீர்க்கதரிசி ஆக போறீங்களா, இல்ல ஆண்டவரோட வேதத்தை எடுத்து படிச்சு ஆண்டவரோட பிள்ளை ஆக போறீங்களான்னு நீங்களே முடிவு பண்ணீங்க. இந்த ஐயாவை பத்தியும் இன்னொரு ஐயா பேசினார்ல, இவரை பத்தி தொடர்ச்சியா இனி ஒரு வீடியோக்களை பார்க்கலாம். பை.
நம்ம Truth Scan AI channel videos நல்லா இருக்குல்ல, உடனே சப்ஸ்கிரைப் பண்ணணும்.
மக்களே, நீங்களும் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.